அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான வரலட்சுமி பூசு மஞ்சள் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் செய்யும் அன்னதானத்திற்கு நிதி திரட்ட ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கியிருந்தோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக நம்ம ஒரு அற்புதமான வரலட்சுமி ஆயுர்வேத பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பூசு மஞ்சள் நூறு கிராம் இரநூறு கிராம் பேக்கெட்டில் கிடைக்கும். இந்த பூசு மஞ்சள் பதினான்கு அற்புதமான மூலிகைகளுடைய சங்கமம். கஸ்தூரி கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, பூலாங்கிழங்கு, முல்தானி மெட்டி, வெட்டிவேர், பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, வேப்பிலை, ஆவாரம்பூ, சந்தனம், ரோஜா இதழ் உள்பட பதினான்கு அற்புதமான மூலிகைகளை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து இந்த பூசு மஞ்சள் தயாரிக்கப்படுகின்றது. தயாரித்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நேற்று நமது ஆனந்தொலி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தில் வாட்ஸ்அப் மூலமாக பல சகோதரிகள் பூசு மஞ்சள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த பூசு மஞ்சள் அனைத்தும் பூஜையில் வைத்து தயார் நிலையில் பேக்கிங்காக வைக்கப்பட்டுள்ளது. அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. வருகின்ற பத்தாம் தேதி வரை எங்களிடம் இந்த பூசு மஞ்சள் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் வரலட்சுமி பூஜையில் வைத்து பூஜை செய்யப்பட்ட அற்புதமான மஞ்சள் கயிறு, சுமங்கலி கயிறு ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூசு மஞ்சள் உங்கள் முகத்தை தெய்வீக வசீகரத்துடன் இருக்க வைக்கும். சிறிய பெண் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை இந்த பூசு மஞ்சளை பயன்படுத்தலாம். இந்த பூசு மஞ்சளின் விற்பனையின் மூலம் எங்களுக்கு கிடைக்கும் தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூசு மஞ்சள் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.